வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு பச்சை மிளகா, நாலு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது தனி மிளகாய் தூள் கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக ஆஃப் ஸ்பூன், கொரியந்தர் பவுடர் தனியாத்தூள் ஒன் ஸ்பூன், உப்பு தேவைக்கு ஏற்ப. அரிசி நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த ஆழாக்கில் ஒன்றரை ஆழாக்கு அரிசி. சோம்பு, கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த அளவுக்கு வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். உப்பு, மற்றபடி இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே. ஒன்றரை அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றரை டம்ளர் பிடிக்கும். ஸோ ரெண்டு தடவை நான் ஊற்றணும். ஒன்று, ரெண்டு. குக்கர் மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து மூணு விசில் வரணும். தக்காளி சாதம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தக்காளி சாதம் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.